அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் 12 கோடி ரூபாய் பம்பர் பரிசு, முதல் பரிசு எந்த ராசிக்காரவங்களுக்கு கிடைக்கும், அது எந்தெந்த ராசிக்காரவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 6 ராசிக்காரவங்களுக்கு முதன்மையாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம பதிவை கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் கடைசி நேரம் அப்படிங்கிறது 4/12/2024 அந்த தேதியில் அன்றைக்கு இந்த ராசிக்காரவங்கள் மூவ் பண்ணுகின்ற பொழுது அதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணிப்பு அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருக்குறோம். ஏன்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது பல நாட்கள் பல மாதங்களாக முயற்சி பண்ணுறவங்களுக்கு கூட சில நேரத்தில் கிடைக்காது. ஆனால் திடீர்னு அந்த தேதிக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வாங்குறவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிடும். இப்போ அந்த லாட்ரி குழுக்கள் அப்படிங்கிறது தேதி 4ஆம் தேதியாக இருக்குது. அந்த 4ஆம் தேதி 1 மணிக்கு அப்படிங்கிற பொழுது சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த 4ஆம் தேதி தான் எதேச்சையாக ஒரு சீட்டை வந்து வாங்குவாங்க. ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க, போக முடியாது, வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருந்திருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் எதேச்சையாக போய் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த சீட்டை வாங்குவாங்க. அப்படி வாங்குறவங்களுக்கு திடீர்னு ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிரும். அப்போ ஒரு 2 மாதமாக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கூட கிடைக்காத ஒரு வாய்ப்பு அந்த ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வாங்குறவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிரும். இதுதாங்க ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு அப்படிங்கிறது. அப்போ அதிர்ஷ்டம் நமக்கு எப்படி அடிக்கும் அப்படிங்கிறது இப்படி நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஏதோ ஒரு நேரத்தில் வந்து அவங்க முன்னாடியே முயற்சி பண்ணி வச்சுருக்கலாம், அதை வாங்கியிருக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த பரிசு தொகைக்கான ஷீட்டை வாங்கி வச்சுட்டு அந்த குழுக்கள் ரேட்டு முடிஞ்சு பரிசு தொகையை அறிவிச்சதுக்கு அப்புறம் கூட சில பேருக்கு அந்த ஞாபகமே வந்திருக்காது. அந்த சீட்டை எங்கே வச்சோம், நமக்கு தான் விழுந்திருக்குமா, அந்த ரிசல்ட் தான் பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை கூட அவங்களுக்கு இருந்திருக்காது. அப்போ அவங்களும் அந்த டேட்டு முடிஞ்சு ஒரு 10 நாள் கழித்து கூட எதேச்சியாக பார்ப்பாங்க. ஐயோ நம்ம வாங்கின சீட்டுக்கு தான் விழுந்திருக்குதா, நாம் கவனிக்காம விட்டோம், அப்போ எடுத்துக்கிட்டு ஓடுவாங்க. அந்த மாதிரி அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது திடீர்னு வந்து கிடைக்கும். அதே சமயத்தில் கிடைச்சது நமக்கு கண்ணுக்கு தெரியாமையே இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு கூட நம்ம அதை வாங்குற மாதிரியான ஒரு அமைப்பில் நம்ம இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்த விதத்தில் வந்து லாட்ரி யோகம் அப்படிங்கிறது யாருக்கு கிடைக்கும், யாருக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் விதியெல்லாம் கிடையாது. யாருக்கு வேண்டுமானாலும் கிடைக்கலாம். இருந்தாலும் பொதுவாகவே கிரகசாரங்கள் அடிப்படையில், சஞ்சாரங்கள் அடிப்படையில் அன்றைக்கு தேதிக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும், அன்னைக்கு தேதிக்கு அந்த யோக வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறனால ஒரு கணிப்பெல்லாம் நிறைய இருக்குது. அதனால் வந்து அன்றைக்கு 4ஆம் தேதி திடீர்னு வாங்கக்கூடிய அமைப்பில் இருக்கவங்களுக்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அந்த விதத்தில் வந்து இந்த பம்பர் பரிசு அப்படிங்கிறது வந்து ஒரு 12 கோடி ரூபாயாக இருக்குது. அப்போ ஒரே தொகை தான், ஆனால் பல லட்சம் பேர் முயற்சி பண்ணுறோம். அதில் ஏன் நாம் ஒருத்தராக இருக்கக்கூடாது, நாமளும் ஏன் ஒருத்தராக இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் எல்லாருமே முயற்சி பண்ணுறோம்.
பணம் அப்படிங்கிறது யாருக்கு தான் வேண்டான்னு சொல்ல போகிறோம், கிடைச்சால் வாய்ப்பு தானே. அதனால் ஒரு முயற்சி அப்படிங்கிறது எல்லோருமே பண்ணுறோம். அதில் யாராவது ஒரு ஆள் தான் அந்த வாய்ப்பை அடையிறாங்க. அந்த விதத்தில் ஒரு 6 ராசிக்காரவங்களை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அன்றைக்கு தேதியில் 4ஆம் தேதியில் இந்த 6 ராசிக்காரவங்களுக்கு திடீர்னு அந்த வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கணிப்பு. முதலாவதாக மேசராசியை பற்றி நம்ம ஆல்ரெடி பதிவு கொடுத்துருக்குறோம். இப்பயும் இந்த பதிவிலும் மேசராசி வருது. அப்போ இந்த மேசராசிக்காரவங்க ஒரு 6 இலக்க எண்கள் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 6 இலக்க எண்கள் வாங்குகின்ற போது இந்த இடத்துல 6 இலக்க எண்களில் முதன்மையாக ஆரம்பிக்கிற எண் 9ஆகவோ அல்லது முடிகிறது 9ஆகவோ இருக்கும், அல்லது ஆரம்பிக்கிற போது 1ஆகவோ கடைசியில் 9ஆகவோ முடியும். ஆக இந்த 1 9 அப்படிங்கிறதுக்கு இவங்களுக்கு முதன்மையாக இருக்கும். இப்போ இடையில எந்த எண்கள் வேண்டுமானாலும் இருந்தாலும் இந்த ஆரம்பமும் முடிவு அப்படிங்கிறது மேசராசி நண்பர்களுக்கு இந்த எண்களே அதிகமான வாய்ப்பை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்போ ஆரம்பமும் ஒன்றாக இருக்கலாம், முடிவும் ஒன்றாக இருக்கலாம், ஆரம்பமும் 9ஆக இருக்கலாம், முடிவும் 9ஆக இருக்கலாம். ஆக 1 9 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கடைசி முதல் எண்களாக இருக்கும். அப்போது ஆல்ரெடி முயற்சி செய்தவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இதன் வழியாக கிடைக்கிறதுக்கான அமைப்பு இருக்குது. மேசராசி நண்பர்களுக்கு விரயசனி ஆரம்பம். அதனால் வந்து நம்ம இழப்பீடுகளை சந்திக்க போகிறோமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். இருந்தாலும் அந்த நேரத்தில் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு சில பேருக்கு நிச்சயமாக உண்டு. எல்லாருக்குமே ஏழரை சனி பாதிக்குமா அப்படின்னு கேட்டால் பாதிப்பு ஆகாது. அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனி பகவான் யோகாதிபதி என்றால் நிச்சயமாக நல்ல வாய்ப்புகளை கொடுக்கத்தான் உங்களுக்கு விரயசனியாக அவர் வருவார். அப்போ இந்த டயத்தில் கிடைக்கிற அந்த தொகை அப்படிங்கிறது நமக்கு விரயசனி காலத்தில் சுப செலவு செய்ய போகிறோம், நமக்கான தேவைகள் பூர்த்தியாகும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி நண்பர்கள். மிதுனம் ராசி நண்பர்களுக்கு அவங்க 6 இலக்க எண்கள் செலக்ட் பண்ணுகின்ற பொழுது ஆரம்ப எண் 4, கடைசி எண் 7, இந்த மாதிரி அமைப்பில் தான் அவங்களுக்கு அமையும். அப்போது 4ஆக இருக்கலாம், 7ஆக இருக்கலாம், அல்லது 7 முதன்மையாக இருக்கலாம், கடைசியில் 4 முதன்மையாக இருக்கலாம். கடந்த பதிவுகள் நான் நிறைய கொடுத்துருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த முதல் பரிசு அப்படிங்கிறது இந்த 4 7 அப்படிங்கிற ஆரம்ப எண் கடைசி எண்ணுக்கு தான் அதிகமாகவே கிடைச்சிருக்கு. நிச்சயமாக ஒரு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஏற்கனவே நான் இது ராகு கேது பகவானுடைய எண்கள் அப்படிங்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைச்சே தீரும். இப்போ மற்ற ராசிக்காரங்களும் இந்த நம்பரை முயற்சி பண்ணுவாங்க. அப்படி முயற்சி பண்ணுற போது அதற்கான வாய்ப்புகள் கிடைத்தாலும் கிடைக்கலாம். ஆனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு அது முதன்மையாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக கடகம் ராசி நண்பர்கள். கடகம் ராசி நண்பர்களுக்கு 6 இலக்க எண்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் முதலாவதாக 2ஆம் நம்பரோ இல்லை கடைசியில் 4ஓ அல்லது ஆரம்பத்தில் 4ஓ அல்லது கடைசியில் 2ஓ இப்படியாக அமைஞ்சிருக்கும். அப்போது கடகம் ராசி நண்பர்கள் 6 இலக்க எண்கள் நம்ம வாங்கியிருந்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து ஆரம்ப எண் 4, கடைசி எண் 2, இல்லை 2ஆகவே ஆரம்பிக்கலாம், 2ஆகவே முடியலாம், 4ஆகவே ஆரம்பிக்கலாம், 4ஆகவே முடியலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இவங்களுக்கு இருக்குது. இப்போ இந்த கடகராசி நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த 4 2 கூட்டினா 6, அதே மாதிரி 6ஆம் நம்பர் அப்படிங்கிறது சுக்கிர பகவானுடைய நம்பரு. இந்த சந்திரன் அப்படிங்கிற கிரகம் ரிஷபராசியில் உச்சம் பெறும். அப்படியே சுக்கிரனுக்கும் இந்த சந்திரனுக்கும் அப்படிங்கிறது ஒரு நெருங்கிய தொடர்பு அப்படிங்கிறதுனாலையும் சுக்கிரனுடைய எண் ஆதிக்க எண்ணாக வருகின்ற பொழுது இந்த கடகராசி நண்பர்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். புரியுங்களா? பொதுவாகவே நீர் ராசிகளுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம் கடந்த பதிவுகளில். அதனால் நீங்கள் ஒரு முயற்சி பண்ணிக்கிறலாம். சரிங்களா? அடுத்ததாக கன்னிராசி நண்பர்கள். கன்னிராசி நண்பர்களுக்கு 6 இலக்க எண்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் முதலாவதாக வந்து 6ஆம் எண்ணோ 3ஆம் எண்ணோ இருக்கும், அல்லது கடைசியாக 3ஆம் எண்ணோ 6ஆம் எண்ணோ இருக்கும். அப்படி ஆரம்பமும் கடைசியும் இந்த எண்களாக இருக்கலாம். 6 6ஆக இருக்கலாம், 3 3ஆக இருக்கலாம். ஆக வந்தால் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் நண்பர்களே. அப்போது கன்னிராசி நண்பர்களுக்கு 6 இலக்க எண்களில் 6 3 அப்படிங்கிறது ஆரம்பம் கடைசியில் இருக்கும், நிச்சயமாக இருக்கும். அடுத்ததாக துலாம் ராசி நண்பர்கள். துலாம் ராசி நண்பர்களுக்கு 6 இலக்க எண்கள் வாங்கியிருப்பீங்க. அதில் வந்து 7 அப்படிங்கிறது ஆரம்ப எண்ணாக இருக்கும். அப்படி இல்லைன்னா 8 அப்படிங்கிறது கடைசி எண்ணாக இருக்கும். இல்லை 8 ஆரம்ப எண்ணாக இருக்கும், அல்லது கடைசியில் 7ஆம் எண்ணாக வரும். அப்படி வருகின்ற பொழுது உங்களுக்கு அதற்கு இடைப்பட்ட எண்கள் அப்படிங்கிற வேறு வேறு எண்களாக இருந்தாலும் இந்த எண்கள் தான் ஆரம்பமும் கடைசியிலையும் நிச்சயமாக இருக்கும். இப்போ இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த 7 8ஐயும் கூட்டினா 15ன்னு வரணும், அதை கூட்டினா 6ன்னு சொல்லி வரும். இந்த 6ஆம் நம்பரு சுக்கிரனுடைய ஆதிக்கத்துக்கு ஆன நம்பரு. அப்போ 6 சுக்கிரன் அப்படிங்கிற பொழுது நிச்சயமாக இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த வாட்டி இந்த எண்களே தான் ஆரம்பமும் கடைசியாக இருக்கும் நண்பர்களே. அப்போ நீங்கள் 6 இலக்க எண்கள் வாங்கியிருந்தால் ஆரம்பமும் கடைசியும் இந்த எண்கள் இருக்கான்னு சொல்லி ஒரு செக்கப், அவ்வளோதான். அப்படி இருந்தால் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் ஒரு கணிப்பு கணிச்சு கொடுத்துருக்குறோம். இதற்கிடையில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த 2024 மட்டும் கிடையாது, 2025 ஏப்ரல் மாதத்துக்குள்ள ஏதாவது ஒரு வகையில் இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு ஜாக்பாட் அப்படிங்கிற யோகம் நிச்சயமாக உண்டு. அதன் வழியாக பணவரவு உங்களுக்கு கிடைத்தே தீரும் நண்பர்களே.
எப்படி அப்படின்னு சொன்னால், நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கிறேன். இந்த ராசிக்கு 6ஆம் இடத்தில் ராகு பகவான் இல்லையா, அஷ்டலட்சுமி யோகம் அப்படிங்கிறது இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு உண்டு. அதனால் உங்களுக்கு இந்த டயத்துக்குள்ள ஒரு வாய்ப்பு நிச்சயமாக அதிர்ஷ்ட யோகத்தை தரும். குரு பகவானும் 8இல் இருக்கிறார். 8இல் இருக்கின்ற பொழுது விபரீத ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருக்குது. அப்போது இந்த வாட்டி துலாம் ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. சரிங்களா? அதனால் நீங்கள் அதை நோக்கி பயணிக்கலாம். அடுத்ததாக மீனம் ராசி நண்பர்கள். மீனம் ராசி நண்பர்களுக்கு 6 இலக்க எண்கள் அப்படிங்கிறது வாங்கியிருந்தாலும் அதில் ஆரம்ப எண் 3ஆக இருக்கும், கடைசி எண் 9ஆக இருக்கும். இல்லை ஆரம்ப எண் 9ஆக இருக்கும், கடைசி எண் 3ஆக வரலாம். அதே சமயத்தில் இந்த எண்களில் கடைசியிலும் 9, ஆரம்பத்தில் 9ஆக இருக்கும், கடைசியில் 3, ஆரம்பத்தில் 3ஆகவோ இப்படித்தான் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு நண்பர்களே. அதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால் இந்த 6 ராசிக்காரவங்களுக்கு அந்த அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அந்த பம்பர் தொகையை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்திருந்தாலும் ஒரு 2 ராசிக்காரவங்கள் அதில் முதன்மையாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடலாம். அந்த முதன்மையாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் அப்படிங்கிறது துலாம் ராசி முதலிடத்திலையும், அடுத்ததாக கடகம் ராசி. இந்த துலாம் கடகம் இந்த 2 ராசிகளுக்கு முதன்மையாக ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். அடுத்ததாக மிதுனம் மீனம் இந்த ராசிகளுக்கு நிச்சயமாக இரண்டாவதாக ஒரு வாய்ப்பு இருக்கும். அதுக்கு அடுத்தது மூன்றாவதாக மேஷம் கன்னி இந்த ராசிக்காரங்களுக்கு அந்த வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அப்போது இந்த பதிவில் இந்த 6 ராசிக்காரங்களுக்கு அந்த கடைசி நேரத்தில் அன்னைக்கு டேட் 1 மணிக்கு அந்த டிராவிங் நடக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இவங்க கை வைப்பாங்க. அந்த டயத்தில் அந்த வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சே தீரும். இதுதான் கடைசி நேரத்தில்னு சொல்லி நான் டைட்டிலே கொடுத்துருக்குறேன், புரியுதுங்களா? அதனால் வந்து அதிர்ஷ்டம் எப்போ அடிக்கும், அந்த கடைசி நேரத்தில் கூட நமக்கு அதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அதனால் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிற இந்த 6 ராசி நண்பர்கள் சகோதர சகோதரிகளுக்கும் அந்த வாய்ப்புகள் கிடைக்கட்டும். உங்களுக்கு அந்த பணம் பொருள் பரிசு தொகையாக கிடைக்கட்டும் நண்பர்களே. மற்றும் ஒரு அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.